Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்கை வச்சு உருளைக்கிழங்கோட ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சு இன்றைக்கி சூப்பரான hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து நான் கலந்து வைக்கல பார்த்தீங்கன்னா செம்ம க்ரீனாக இருந்துச்சு. அரை மணி நேரம் தான் கலந்து வச்சு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கருமையான நிறத்தை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கனாவே போதும், ஃபுல் முடியும் வந்து நல்லா கருப்பாயிரும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டான ஒரு hair dye, சிம்பிளான ரெண்டே பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். உங்களுக்கு ஒரு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், உங்கள் முடி ஃபுல்லாகவே கருப்பாகும் அப்படின்னா நீங்கள் நம்பித்தான் ஆகணும். அந்தளவுக்கு எஃபெக்டான ஒரு hair dye தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் டைக்கு முக்கியமான பொருளே வந்து உருளைக்கிழங்கு தான். பெரிய உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீட்ரூட் துருவோம் இல்லையா, இதில் வந்து நீங்கள் துருவிக்கோங்க. அப்படியே தோலோடவே ஒரு உருளைக்கிழங்கை ஃபுல்லாக துருவிக்கோங்க. நான் வந்து நல்லா ஒரு பெரிய கிழங்கு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன கிழங்கா இருந்துச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு கிழங்கு கூட எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஹேர் டைங்க. ஒரு நிமிஷத்தில் உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாகும். அதனால் இந்த உருளைக்கிழங்கோட ஒரே ஒரு பொருள் மட்டும் தான் நம்ம சேர்க்க போகிறோம். அந்த பொருள் வந்து என்ன அப்படின்ட்டு வீடியோவில் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நல்லா உங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு வந்து தொடர்ந்து இந்த hair dye நீங்கள் போடுறப்போ நிரந்தரமான ஒரு கருமையான ஒரு சூப்பரான ஒரு முடியை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு இது நல்லா ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு இந்த பொடுகு தொல்லை, முடி வளர்ச்சி இல்லை, முடி உதிருது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாமே இந்த hair dye வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். நல்லா ஒரு கிழங்கு ஃபுல்லாக எடுத்து இந்த மாதிரி துருவிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு இந்த உருளைக்கிழங்குல இருக்கிற அந்த சாறு வந்து நம்மளுக்கு வேணும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி வந்து எடுக்கிறோம். பாருங்கள், ஒரு கிழங்கு எடுத்தாச்சு. நல்லா பெரிய கிழங்கு எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு கிழங்கு வந்து கிடச்சிருக்கு. நல்லா தோலோடவே வந்து இந்த மாதிரி வந்து சீவிக்கோங்க. சீவி எடுத்து வச்சுக்கலாம், இது ஓரமாக இருக்கட்டும். இப்போது ஸ்டவ் வந்து பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு ஒரு இரும்பு கடாய் வந்து வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரம், ஸ்டீல் பாத்திரம் அந்த மாதிரி வந்து இருந்துச்சுன்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது இதில் வந்து நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் சூடாகட்டுங்க. இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி வருது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு சீவி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம அதில் சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. நல்லா பெரிய கிழங்க ஒரு கிழங்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோடய சாறு வந்து நம்மளுக்கு நல்லா திக்காக கிடைக்கும். இந்த தண்ணியில் முழுகிற அளவுக்கு வந்து இப்படி இந்த மாதிரி வந்து கிளறி விடுங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த சாறு நல்லா வெந்து அந்த தண்ணியில் அந்த ஃபுல்லாக அந்த சாறு ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் நல்லா வந்து இறங்கணும் உருளைக்கிழங்கோட இது. அது வரைக்கும் இது நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஒரு அளவுக்கு வந்து அப்படியே குக் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வந்து ஒரு ஜெல்லு மாதிரி ரெடி ஆயிடுச்சு. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா அந்த சாரோடு நம்ம பிழிஞ்சு வரையில கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் இது நல்லா வேக விட்டிங்க அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கோட சாறு எல்லாமே அந்த தண்ணியில் கலந்துரும். துருவி சேர்த்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து அந்த தண்ணி நல்லா கிடைக்கும் ஜெல்லு மாதிரி. அதனால தான் நம்ம துருவி சேர்க்குறோம். நீங்கள் அப்படியே வேக வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஜெல்லு பதத்துக்கு நம்மளுக்கு அந்த இது வந்து கிடைக்காது. அதனால் கண்டிப்பாக வந்து துருவிக்கோங்க. இப்போது நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும். இப்போ கீழே இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பவுல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சலாடு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் அகலமான சலடாக. சப்போஸ் சலடை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் துணியில் கூட போட வடிகட்டிக்கலாம். இப்போ இதை எடுத்து வச்சுருக்கிற ஜெல்லை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சாறை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா சாறு வந்து நல்லா புழிஞ்சாச்சு. இப்போ இந்த சக்கை நம்மளுக்கு தேவைப்படாது. நீங்கள் எவ்வளோ உருளைக்கிழங்கு போட்டாலும் கொஞ்சமாக தான் நம்மளுக்கு அந்த சாறு வந்து கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ஜெல்லு மாதிரி வந்து சூப்பராக வந்து கிடச்சிருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போது இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போது இந்த ஜெல்லு வந்து தனியாக எடுத்து வச்சிடலாங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு இரும்பு கடாயை, அதே இரும்பு கடாயை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இந்த இரும்பு கடாயிலேயே நம்ம hair dye வந்து ரெடி பண்ணலாம்.
இப்போ இதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரி இலை பொடி. நல்லா பிராண்டடாக வந்து வாங்கிக்கோங்க. அவரி இலை பொடி இந்த மாதிரி வந்து நீங்கள் சேர்க்குறப்போ அலர்ஜி வந்து உங்களுக்கு வராது. உருளைக்கிழங்குல சேர்க்குறப்போ கண்டிப்பாக அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிராண்டடாக ஒரிஜினலாக வாங்கிக்கோங்க. நிறையா பேர் அவரியில் வந்து கலர் வராதுக்கு காரணம் நீங்கள் ஒரிஜினல் பவுடராக வாங்கியிருக்க மாட்டீங்க, அதான் பிரச்சனையே. அதனால் வந்து ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதே மாதிரி ஆன்லைன்லேயும் கிடைக்கிது நம்மளுக்கு. ரெண்டு ஸ்பூன் வந்து இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அவரி இலை எடுத்திருக்கேன். இந்த அவரி இலைனா என்ன அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. இது அவரி இலைனா வேறு ஒன்றும் இல்லைங்க, இண்டிகோ பவுடரை தான் நம்ம வந்து அவரி இலை பவுடர் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி வந்து பாருங்கள், பிராண்டடாக வந்து வாங்கினீங்க அப்படின்னா கலரும் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் இதை வந்து நல்லா மூடி போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நீங்கள் காற்றுல விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பவுட்ரு வந்து கலர் மாறிடும், அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து கிடைக்காது. இந்த மாதிரி நல்லா பேக்கிங் பண்ணி முடித்து ஒரு ரப்பர் போட்டு வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா காற்று போகாமல் இருக்கும். கண்டிப்பாக காற்று போயிருச்சு அப்படின்னா அந்த ரிசல்ட்டும் வந்து நல்லா இருக்காது, வெள்ளை கலரில் ஆயிரும் பவுட்ரு. வாங்குறப்பவே நல்லா இந்த மாதிரி வருங்க, கிளிப்பச்சை கலரில் கிடைக்கும் நம்மளுக்கு. பச்சை தெரியுது உங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் வந்து நம்ம ஒரிஜினலாக நல்லா கலர் கொடுக்கும். நிறைய பேர் வந்து அது தெரியாமல் எல்லா இதுவும் வாங்கிட்டு எங்களுக்கு கலர் வரல அப்படிங்கிறீங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் வந்து அவரிலை பொடி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஜெல்லு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி கலந்துக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு இருந்தாலே உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக பண்ண முடியுங்க. அதுவும் இப்போ நான் சொல்கிற மெத்தடில் பண்ணுனீங்கன்னா உடனே உங்கள் முடி டோட்டலாக வந்து கருப்பாயிரும். அவரியில் வந்து எங்களுக்கு ஒத்துக்காதுன்னு சொல்கிறவங்க இந்த உருளைக்கிழங்கோட சேர்த்து செய்கிறப்போ உங்களுக்கு அந்த அலர்ஜி அரிப்பு எதுவுமே இருக்காது, முடி வந்து நல்லா வளரும். தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது, கண்டிப்பாக அந்த ஜெல்லு அளவுக்கு தான் நீங்கள் பொடி எடுத்துக்கணும். நான் வந்து என்னோடய முடி அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு கூட போட்டு நல்லா வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இண்டிகோ பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு பொருள் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது வந்து நல்லா ஒரு பவர்ஃபுல்லான ஹேர் டை. போட்ட செகண்டில் அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடி டோட்டல் கருப்பாயிரும். அந்தளவுக்கு நல்லாவே உங்களுக்கு பவர்ஃபுல்லான ரிசல்ட்டை கொடுக்கும். நல்லா வெள்ளை முடியில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா காய விட்டுருங்க. அதே மாதிரி அப்ளை பண்ணுறப்ப தலையில் ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு இது முடியில் நல்லா பிடிச்சிட்டு நல்லா கலர் கொடுக்கும். அதே மாதிரி வாஷ் பண்ணுறப்ப ஷாம்பு சோப்பு எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வெறும் தண்ணியில் தான் அலசி எடுக்கணும். உங்களுக்கு வந்து இந்த அவரியில் போட்டு அலசி எடுக்கிறது ரொம்ப ட்ரையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் எங்களுக்கு எலுமிச்சம்பழமும் ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போடுறப்போ உங்களுக்கு வந்து முடி வந்து ட்ரை ஆகாது, நல்லா முடி வந்து நல்லா சில்கி ஹேராக ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போது கரெக்டாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தோம். இருக்கிற ஜெல்லு நான் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுறேன். கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த உருளைக்கிழங்கோட இது எப்படி வருது பாருங்கள். இதை அப்ளை பண்ணுறக்கும் நல்ல ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. சிம்பிளாக hair dye சொல்லுங்கக்கா, ரொம்ப வந்து மூலப்பொருள் அதிகமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்காக இது சிம்பிளான ஹேர் டையே, ஆனால் அதிகமான ஒரு ரிசல்ட்டு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி பொருள் நிறைய சேர்த்து பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுட்டு டக்குன்னு நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்கள் முடி சூப்பராக வந்தால் இயற்கையாகவே நல்லா ந நரைமுடியே வராமல் இருக்கும். அந்தளவுக்கு வந்து இந்த hair dye நல்லா ஹெல்ப் பண்ணும். இதை நீங்கள் உடனே அப்ளை பண்ணாமல் ஒரு அரை மணி நேரம் இப்படியே இரும்பு கடாயிலேயே விட்டுருங்க. இது இரும்பு கடாயில் செய்கிறப்ப இன்னுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. அதுக்காக தான் நான் எல்லாமே இரும்பு கடாயில் சொல்லிகிட்ருக்கேன். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வேறு அடிக்கனமான பாத்திரம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க இரும்பு கடாய் இல்லைன்னா என்ன பண்ணலாக்கா அப்படின்னு. இரும்பு கடாய் இல்லை அப்படின்னா ஒன்றுமே நம்ம பண்ண முடியாதுங்க. அதனால் வந்து நீங்கள் வேறு ஏதாவது பாத்திரத்தில் கொஞ்சம் அடிக்கனமாக இருக்கிற ஸ்டீல் பாத்திரம் அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதை நம்ம அப்படியே விட்டுறலாம். ஓகேங்களா? இதை வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம நல்லா கவர் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ இந்த கலரில் இருக்குது, பச்சை கலரில் இருக்குது நல்லா. இப்போ இந்த மாதிரி ஒரு மூடி போட்டுருவோம். ஓகேங்களா? இதை போட்டு அப்படியே விட்டுறலாம். கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. ஒரு முப்பது நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அப்ளை பண்ணலாம். பாருங்கள், நல்லா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரீன் கலரில் கலந்து வச்சோம் இல்லையா? ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சிங்கன்னா சுத்தமாக வந்து அந்த உருளைக்கிழங்கோட எஃபெக்ட்டும் அந்த அவரி இலையோட எஃபெக்ட்டும் இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கலர் மாறி வரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து நம்ம முடியல அரை மணி நேரத்தில் நம்ம டச் பண்ணுறப்ப நல்லா கலர் வந்து பிடிச்சிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு குளிச்சிங்க அப்படின்னா முடி வந்து ரொம்ப சூப்பராக நல்லா கருமையாக ஒரே ஸ்டெப்பில் நீங்கள் ஒரு முறை வந்து போட்டாலே போதும், நல்லா வந்து இது நல்லா பிடிச்சிக்கும். இது ஏன்னா ஜெல்லு மாதிரி இருக்கிறதுனால முடியல நல்லா ஆயில் இல்லாமல் போட்டிங்கன்னா நல்லா கருமையாகும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிட்டு நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து இதை நம்ம அந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இப்படி டபுள் கலர் மிக்சிங்காக இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம ஒரு ப்ரஷ்ஷு வச்சுட்டிங்க அப்படின்னா கை வந்து கருப்பாகாது. இல்லைன்னா அவரி இலை பொடி சேர்த்ததுனால கண்டிப்பாக கை வந்து கரை ஏறுன்னு பிடிச்சிக்குங்க. கண்ணங்கரை ஏறுன்னு உங்களுக்கு வந்து முடியில் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் கையிலையும் பிடிச்சிக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு சிம்பிளாக பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷு வச்சுக்கோங்க.
வச்சுட்டு நம்ம நல்லா நரை முடியல இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா முடியில் வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இப்போ வாங்க எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். முடி வந்து ஆயில் இல்லாமல் போடுங்க. எனக்கு கொஞ்சம் ஆயிலாக தான் இருக்குது, இருந்தாலும் ரொம்பலாம் ஆயில் கிடையாது. ஃபஸ்ட்டு நாள் வந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு இந்த மாதிரி ஆயில் இல்லாமல் இந்த மாதிரி வெள்ளை முடியை வகுந்து விட்டுக்கோங்க. அதிகமான பேருக்கு வந்து இந்த காதோரமும் அதுக்கப்புறம் இந்த நெத்தி முன்னாடி, அதுக்கப்புறம் உச்சந்தலை இந்த மாதிரி தான் அதிகமாக இருக்கும். இது ஏன் இந்த மாதிரி அதிகமாக இருக்குது அப்படின்னா கெமிக்கல் ஹேர் டை வந்து நம்ம அதிகமாக போட்டு யூஸ் பண்ணோம் ஃபஸ்ட்டெல்லாம். அதனால தான் இந்த எஃபெக்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. அதனால் இனிமேல் வந்து நம்ம ஹெர்பல் வந்து யூஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நல்லா கலர் மாதிரி நிரந்தரமாக நம்மளுக்கு கருப்பாகும், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இந்த மாதிரி ப்ரஷ்ஷில் டச் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து இல்லைன்னா கையில் பிடிச்சிக்கும். சப்போஸ் நீங்கள் கையில் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இதில் நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்கலை, நம்ம அந்த உருளைக்கிழங்கு ஜெல்லு தான் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து நல்ல கலர் வந்து கொடுக்கும். கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம்னால் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைங்க. ரொம்ப உங்களுக்கு தண்ணி மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அவரி இலை பொடி நீங்கள் கொஞ்சம் கூட சேர்த்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவரி இலை நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லா கருமையாகும் முடி. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய விடணும். பாருங்கள், இப்போ அந்த இடத்துல ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன்னா இதே மாதிரி இப்போ எல்லா பக்கமும் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லா பக்கமே வந்து டோட்டலாக அப்ளை பண்ணிட்டேன். சொட்டை இல்லாமல் இந்த முன் சைடெல்லாம் எனக்கு அதிகமாக இருந்ததுனால கம்ப்ளீட்டாகவே வந்து ஃபுல்லாக வந்து பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் விட்டிங்கன்னா உங்கள் முடி எல்லாமே இப்போ நேச்சுரலாகவே நல்லா பிளாக் ஆயிரும். நல்லா கலர் மாதிரி ஒரு மணி நேரத்தில் கருப்பானதுக்கப்புறம் நீங்கள் போய் தண்ணியில் ஷாம்புலாம் எதுவும் போடக்கூடாது. கண்டிப்பாக ரெண்டு மூணு நாளைக்கு ஷாம்பு சீயக்காய் யூஸ் பண்ணாமல் வெறும் தண்ணியில் குளிச்சுட்டு வாங்க. இது வந்து அவரியில் என்ன பண்ணும் அப்படின்னா, இன்றைக்கி கலர் ஆகுது அப்படின்னா மறுநாள் வந்து அதிகமாக சேஞ்ச் ஆகும் கலர் நல்லா. ஆயில் வேணால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஆனால் சீயக்காய் ஷாம்பு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு போடாதீங்க. அப்போ தான் அந்த கலர் வந்து நல்லா பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் நீங்கள் ஆயில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நார்மலான ஹெர்பல் சீவக்காய் தூள் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா, கெமிக்கல் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது ரிசல்ட்டே கிடைக்காது. திரும்பவும் நீங்கள் சீயக்காய் தூள் வந்து பயன்படுத்திட்டு மறுபடியும் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மட்டும் இந்த hair dye வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த உருளைக்கிழங்கை வச்சுட்டு நீங்கள் இந்த அவரி இலையை மட்டும் ரெண்டே இன்க்ரீடியன்ஸ் இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி போடுறப்போ நீங்கள் எந்த ஹேர் டையுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ண தேவையில்ல. நல்லா வந்து உங்களுக்கு முடி சேஞ்ச் ஆயிரும். ஒரு ரெண்டு மூணு மாதம் தொடர்ந்து வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் மந்த்லி ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணாலே போதும், கலர் வந்து நல்லா நீடிக்கும். தொடர்ந்து எந்த ஹேர் டையுமே ஒரு மூணு மாதம் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து செம்ம ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.